அல்லாஹ் நம்முடைய இந்த ஒன்று கூடலை கபூல், நோன்பு வைக்கக்கூடிய தௌஃபீகை, அந்த சிறப்பான நாளை.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. இன்று துல்ஹிஜாவுக்கான பிறை தென்பட்டதற்கான தகவல்கள் கிடைக்கப்பட்டதன் காரணத்தினால ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு புனித துல்ஹிஜ்ஜா மாதத்திற்கான தலைப்பிறை மாநாட்டின் நாட்டின் தென்பட்டதற்கான ஊர்ஜிதம் செய்யப்பட்ட தகவல்கள் கிடைக்கப்பெற்றமையினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை மகரிபுடன் புனித துல்ஹிஜ்ஜா மாதத்தை ஆரம்பிப்பதற்கென கொழும்பு பெரிய பள்ளிவாசல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கிறது. கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், கொழும்பு பெரிய பள்ளிவாசல் பள்ளிவாசல் பிறைக்குழு உறுப்பினர்கள், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா பிறைக்குழு மற்றும் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள பிரதிநிதிகள், இலங்கை வளிமண்டலவியல் திணைக்கள சிரேஷ்ட உத்தியோகத்தர் ஆகியோர்களின் பங்கு பெற்றுதல்களுடன் மேற்படி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. புனித அரஃபா தினம் ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் திகதி அனுஷ்டிக்கப்படும் என்பதாகவும், புனித ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜு பெருநாள் ஜூன் மாதம் திங்கட்கிழமை பதினேழாம் திகதி கொண்டாடப்படும் எனவும், ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஆறு புனித முஹர்ரம் மாதத்திற்கான தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு எதிர்வரும் புனித துல்ஹிஜ்ஜா பிறை இருபத்தி ஒன்பதாவது நாளாகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு ஆறு ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை கூடும் எனவும் முடிவு செய்யப்பட்டது.